الله أكبر الله أكبر.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من قال سبحان الله العظيم وبحمده غفر الله له ذنوبه وإن كان مثل زبد البحر. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்தை பரிசுத்தப்படுத்துவதற்காக பாவங்களிலே இருந்து தூய்மையாகி நல்லவர்களாக அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் பிரியமான நல்லடியார்களாக மறுமையிலே நிம்மதியான வாழ்க்கையை பெறக்கூடிய அடியார்களாக ஆக வேண்டும் என்பதற்காக பல்வேறு வழிமுறைகளை, சிறிய சிறிய அமல்களை செய்வதற்கு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார். அந்த வரிசையிலே ஜாமிஉ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி இடம்பெற்றிருக்கிறது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், மன் கால சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி, எந்த ஒரு மனிதர் சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி என்ற இந்த திக்ரை ஓதுவாரோ அவருக்கு ரப்புல் ஆலமீன் குஃபிரத் லஹு துனூபுஹு, அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு போய்விடுகிறது. வ இன் கான மிஸ்ல ஜுபதில் பஹர், எவ்வளவு பாவம் மன்னிக்கப்படுகிறது, எத்தனை பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியினுடைய தொடரிலே அல்லாஹுடைய அருளை விட்டும் எந்த நேரத்திலும் மனிதர்கள் நிராசையாகிவிடக்கூடாது என்பதற்காக மிக அருமையான ஒரு வாசகம் சொல்கிறார்கள். அவனுடைய பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் சரிதான், இந்த திக்ரை தஸ்பீகை ஓதிக்கொண்டே இருந்தால் ரப்புல் ஆலமீன் அவருடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான், பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்.
ஒயின்கான மிஸ்ல ஜுபதில் பஹர், கடல் நுரையளவு என்று சொல்லப்பட்டதனுடைய நோக்கம் ஹதீஸ் நூற்களிலே விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடலிலே ஏற்படக்கூடிய அலைகளின் மூலமாக வரக்கூடிய நுரைகளை எண்ண முடியாது, கணக்கிட முடியாது. அதே போன்று ஒரு மனிதன் தன்னை அறிந்தோ அறியாமலோ கணக்கிட முடியாத அளவுக்கு பாவங்களை செய்து வைத்திருக்கிறான். தெரியாத காலங்களிலே பல்வேறு தவறுகளிலே தன்னை ஆட்படுத்தி இருந்தான். ஆனால் அதுவெல்லாம் தவறு என்று எப்போது உணர்கிறானோ அந்த நேரத்திலே இந்த தஸ்பீகை அதிகமாக ஓத ஆரம்பித்து விட்டால் ரப்புல் ஆலமீன் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த தஸ்பீகினுடைய பொருள் இதுதான். சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி, மகத்தான அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவனுடைய புகழ் மிகவும் உயர்வானது என்று நாம் அல்லாஹுவை புகழ்வதுதான் இந்த தஸ்பீகினுடைய பொருளாகும். இந்த தஸ்பீகிலே என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு, நான் இவ்வளவு நிறைய பாவங்கள் செய்துவிட்டேன், நான் தெரியாமல் செய்துவிட்டேன் அல்லது தெரிந்தே செய்துவிட்டேன் என்பன போன்ற எந்த முறையீடும் இல்லாமலேயே ஒரு மனிதன் அல்லாஹுவை புகழ ஆரம்பித்து அவனை துதிக்க ஆரம்பித்து அவனுடைய தர்பாரிலே வந்து சரணடைந்து விட்டாலே ரப்புல் ஆலமீன் அவன் மீது இறக்கப்படுகிறான். என்னுடைய அடியான் ஏதோ சில சூழ்நிலைகளின் காரணமாக, ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக, மனோ இச்சையினுடைய உந்துதலின் காரணமாக ஏதோ சில பாவங்களை அவன் செய்து விட்டான். இப்போது என்னுடைய சன்னிதானத்திலே வந்து நானே கதி என்று என்னை புகழ ஆரம்பித்து விட்டான். சுப்ஹானல்லாஹில் அஸீம், மகத்தான அல்லாஹ் தூய்மையானவன், வ பிஹம்திஹி, அவனுடைய புகழை கொண்டே நான் கேட்கிறேன், அவனுடைய புகழையே உயர்வானது என்ற கருத்துப்பட ஒருவன் இந்த தஸ்பீகை ஓத ஆரம்பித்து விட்டால் ரப்புல் ஆலமீன் சந்தோஷப்பட்டு என் பக்கம் திரும்பி வந்த என்னுடைய அடியானை நான் நிராசையாக திருப்பி அனுப்ப மாட்டேன், அவனுடைய பாவங்கள் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லை, அதை மன்னித்து போதுமாக்கிக் கொள்ள நான் தயாராக இருக்கிறேன் என்ற கருத்துப்பட அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதித்திருக்கிறார்கள். இந்த தஸ்பீகை சொல்வதற்கு மிகப்பெரிய முயற்சிகள் தேவையில்லை, மிகப்பெரிய அளவிலே உழைப்புகள் தேவையில்லை. மாறாக சிறிது நேரம் லேசாக நம்முடைய நாவை அசைத்து இந்த தஸ்பீகை சொல்லிவிட்டாலே ரப்புல் ஆலமீன் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அடியாராக, பரிசுத்தமான அடியாராக நம்மை மாற்றி அமைத்து விடுகிறான். நம்முடைய நாவின் மூலமாக ஏற்படக்கூடிய திக்ர்களிலே பல்வேறு நன்மைகள் கிடைக்கிறது. அதே போன்று சில பல நேரங்களிலே கடுமையான பாவங்களுக்கும் இந்த மனிதன் ஆட்படுத்தப்படுகிறான் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். மனிதனிடமிருந்து ஏற்படக்கூடிய பாவங்களில் பெரும்பாலானவை நாவின் மூலமாகவே தான் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. மனிதன் பொய் சொல்கிறான், புறம் பேசுகிறான், அடுத்தவர்களை பற்றி தவறான அவதூறுகளை பரப்புகிறான். இது போன்ற எல்லா பாவங்களுமே, பாவங்களுடைய மூலதனமாக இருக்கக்கூடிய அனைத்துமே நாவின் மூலமாகத்தான் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. சுருக்கமாக சொல்வதென்றால், ஒரு மனிதனை சுவனத்திலே கொண்டு போய் சேர்ப்பதும் அல்லது நரகத்திலே தள்ளி விடுவதற்கும் மூல காரணமாக இருப்பது இந்த நாவு என்று சொன்னால் மிகையாக ஆகாது. தஸ்பீஹ் செய்வதன் மூலமாக, இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு, தௌபா கேட்பதன் மூலமாக நல்ல மனிதனாக உயர்ந்து சுவனம் செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இல்லை, அதே நேரத்திலே வெறுமனே இந்த நாவின் மூலமாக இங்கும் அங்கும் அமர்ந்து தேவையில்லாத சர்ச்சைகளிலே நம்மை ஈடுபடுத்தி கொண்டு, தேவையில்லாத பொய் புறங்களிலே நம்முடைய நாவை பயன்படுத்தி கொண்டு பழக்கப்படுத்தி கொண்டிருந்தால், அதே நிலையில் அவனுக்கு மரணம் வந்துவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மிகப்பெரிய கேவலமான நிலையிலே மறுமையில் அவன் ஆட்படுத்தப்படுவான் என்பதுதான் நபிமொழிகளுடைய சாரம்சமாக இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித சமுதாயத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய உன்னதமான இந்த உறுப்பான நாவை நேரிய வழியிலே பயன்படுத்தி அதிகமான நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக.